ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியலேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீரா பார்த்தோம்னா அவங்க அண்ணனோட ஆட்டோவை வந்து அவங்க கொண்டுட்டு போகிறதுக்காக ரொம்ப அலங்காரம்லாம் பண்ணி ரொம்ப சூப்பராகவே வச்சுருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அப்போ உடனே விஜய் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எல்லாரும் என்ன சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறீங்களா, உங்களை நான் என்ன பண்ணுறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிகாரிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இந்த மாதிரிக்கு அந்த ஆட்டோவில் ஒரு பொருளை வச்சிருக்கிறாங்க அப்படிங்கவும் உடனே அதிகாரிக்கும் வீட்டுக்கு வந்துருந்தாங்க. வந்ததுமே வீராங்கிறது யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இப்போ வீரா நான் தான் அப்படிங்கிறாங்க. உங்கள் ஆட்டோவை நாங்கள் செக் பண்ணணும் அப்படிங்கவும் இது கிட்டதுமே எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. எதுக்காக நீங்கள் ஆட்டோவை செக் பண்ண போறீங்க அப்படிங்கும்போது இந்த மாதிரிக்கு ஒரு பொருள் வந்து அந்த ஆட்டோவில் இருக்கிறதா எங்களுக்கு வந்து தகவல் வந்திருக்குது, அதனால நாங்கள் செக் பண்ணணும் அப்படிங்கவும் இங்கே பாருங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரிக்கு நாங்கள் அப்படிலாம் பண்ணுறது கிடையாது அப்படிங்கும்போது நீங்கள் வந்து தப்பான ஏதோ தகவலை கேட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரிக்கு சோதனை பண்ணுறதுக்காக வந்திருக்கிறீங்க, அதனால நான் சொல்கிறத கேளுங்க அப்படிங்கவும் உடனே வந்து அவங்க போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னங்க இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, எங்களுக்கு வந்து தகவல் படி நாங்கள் உண்மையாக பொய்யான்னு அதை நாங்கள் தான் சொல்லணும், நீங்களா சொல்லிட்டு இருக்க கூடாது, ஆட்டோவை காட்டுங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வீராவுக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. அப்போ அவங்க உடனே ராமச்சந்திரன் சொல்றாங்க, சரிங்க வீரா, நீ வந்து எதுவும் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காத, ஆட்டோல வந்து செக் பண்ணி பார்த்துட்டு அவங்க பாட்டுக்கு இல்லைன்னா போயிட போறாங்க அப்படின்னு சொல்லவும் அடுத்ததா பார்த்தோம்னா வாங்கன்னு சொல்லி அவங்க அழைச்சிட்டு போறாங்க. அப்போ அவங்க வந்து சோதனை பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப வீரா வந்து தன்னுடைய ஆட்டோவை ரொம்பவே சூப்பரா அழகாரம் அலங்காரம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஆனா அது எல்லாத்தையும் அவங்க களைச்சு போட்டுருந்தாங்க. களைச்சு போட்டது மட்டும் இல்லாம ஆட்டோவையே அவங்க கவுத்த ஆரம்பிச்சிருந்தாங்க. இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இதை மாடியில் நின்று விஜயா அவங்க அம்மாவை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. விஜி, நீ நல்லாவே வந்து இது பண்ணியிருக்கிற, அதாவது எல்லாரும் எவ்வளோ சந்தோஷப்பட்டுட்டு இருந்தாங்க, இப்போ பாரு ஒவ்வொரு முகத்தையும் பார்க்கறதுக்கு முடியல, எல்லாரும் அழுது துடிச்சிட்டு இருக்கிறாங்க, எவ்வளோ சந்தோஷமா இருக்கு பாத்தியா இதெல்லாம் பார்க்கும்போது அப்படிங்கும்போது, ஆமாம்மா என்னையே வெறுப்பேத்திட்டு இருக்கிறாங்க, இப்போ பாத்தியா எல்லாத்தையும் நான் ஒட்டு மொத்தமா அழ வச்சுட்டேன் பாத்தியா அப்படின்னு விஜய் சொல்லிட்டு இருக்கவும் ஆட்டோவை கவுத்து எடுத்து இவங்க பார்த்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு மாறன் வீரா எல்லாருமே வந்து கண் கலங்கி நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ சோதனையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா அவங்க வந்து சொல்றாங்க, நாங்க நினைச்ச மாதிரிக்கு இதுல இருந்து இந்த ஆட்டோல எதுவுமே கிடையாது, ஏதோ தப்பான தகவல் வந்திருக்குது, அதை கேட்டுட்டு நாங்களும் வந்து அதாவது சோதனை பண்ண வந்துட்டோம் அப்படின்னு சொல்லவும் உடனே மாறன் சொல்றாங்க, இப்படி ஆட்டோவை நாசம் பண்ணி வச்சுட்டு போறீங்களே, நாங்கள் ஆரம்பத்துலேருந்து அதை தானே சொல்லிட்டு இருக்கிறோம், ஆனால் எங்கள் பேச்சை நீங்கள் கேட்காம இப்படி நாசம் பண்ணிட்டீங்களே அப்படிங்கவும் உடனே அவங்க சொல்றாங்க, இங்கே பாருங்க, எங்களுக்கு தகவல் இந்த மாதிரி வந்துச்சுன்னா நாங்கள் சோதனை பண்ண தான் செய்வோம் அப்படிங்கவும் சரி உங்களுக்கு யார் தகவல் கொடுத்தாங்க அப்படிங்கும்போது அதெல்லாம் நாங்கள் வெளியே சொல்லிட்டு இருக்க முடியாது, அதெல்லாம் சீக்கிரட் அப்படிங்கிறாங்க. உடனே வந்து மாறனுக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல, இந்த அதிகாரியோட அவங்க வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ராமச்சந்திரன் வந்து தடுக்கிறாங்க, மாறா கொஞ்சம் நீ அமைதியா இரு, நீங்க கிளம்புங்க அப்படிங்கவும் அப்போ அவங்களும் கிளம்பி போறாங்க. இதை பார்த்துட்டு விஜயும் அவங்க அம்மாவும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இதெல்லாம் யாரு பண்ணியிருப்பாங்க, யாரு தகவல் கொடுத்துருப்பாங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு மாறன் சொல்லிட்டு இருக்கவும் இங்க பார்த்தோம்னா ஆட்டோ கிடக்கிறத பார்த்துட்டு அவங்க வீராவோட அம்மா அதுக்கப்புறமா கண்மணி எல்லாருமே வந்து கண்கலங்கி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்போ வீராவோட அம்மா வந்து பாண்டியோட போட்டோவை பாக்குறாங்க. அப்போ ஆட்டோல வந்து எல்லாமே அதை தூக்கி வீசிக்கிற பார்த்துட்டு தன்னுடைய பையனோட போட்டோ பார்த்து அவங்க கண்கலங்கி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே அவங்க சொல்றாங்க, அதாவது பாண்டி தான் நம்ம கூட இல்லை, இப்போ ஆட்டோவும் நம்ம கூட இல்லாமல் போச்சுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து அழுதுகிட்டு இருக்கவும் அப்போ மாறன் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லும் போது, எப்படி மாப்பிள்ள நான் கவலைப்படாமல் இருக்க முடியும், ஆட்டோவை பார்த்தீங்களா, என் பையன் தான் என் கூட இல்லை, ஆனால் அவன் ஞாபகமாக இருந்தது இந்த ஆட்டோ தான், அதையும் இப்படி இந்த மாதிரிக்கு நாசம் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுதுட்டு இருக்கவும் அப்போ வீராவுக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு ஃபங்க்ஷனுக்காக அவ எப்படிலாம் அலங்காரம் பண்ணி வச்சிருந்தா இப்படி நாசம் பண்ணிட்டு போயிட்டானுங்களே அப்படின்னு சொல்லவும் அப்போ மாறன் வந்து சொல்றாங்க, அத்தை நீங்க கண்கலங்கி அழுதுகிட்டு இருக்காதீங்க, இந்த ஆட்டோ எப்படி இருந்துச்சோ அதே மாதிரிக்கு நான் சரி பண்ணி நான் கொண்டுட்டு வரேன் அப்படிங்கவும் எப்படி மாப்பிள்ள அது முடியும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரிக்கு வீராவும் கேட்டுட்டு இருக்கிறாங்க, ஆட்டோவை இந்த மாதிரிக்கு சுக்கு நூறா வந்து அவங்க எல்லாத்தையும் வந்து கழட்டி போட்டு வச்சிருக்கிறாங்களே, எப்படி பழைய நிலைமைக்கு கொண்டுட்டு வர முடியும் அப்படின்னு சொல்லவும் அதை நான் பார்த்துக்கிறேன் வீரா, நீ எதுக்காக கவலைப்பட்டுட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு வேலை இருக்குது வீட்டுக்குள்ள அப்படின்னு சொல்லவும் உடனே என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இது எல்லாத்துக்கு காரணம் அந்த விஜி தான், அவள் தான் அந்த மாதிரிக்கெல்லாம் பண்ணியிருப்பா, அவளுக்கு நம்ம சந்தோஷமா இருந்தாலே பிடிக்காது அப்படிங்கவும் இதை விஜய் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஐயோ இப்போ மாறன் வந்து என்கிட்ட கேட்கறதுக்காக வாரான், என்னை வந்து அவன் சந்தேகப்பட ஆரம்பிச்சுட்டான், இங்கே பாருமா என்னை கேட்டாக்கே எனக்கு உடம்பு சரியில்லை நான் படுத்திருக்கேன்னு சொல்லிடு அப்படிங்கவும் ஆமாண்டி நீ போய் படுத்துக்கோ அப்படிங்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வீட்டில் உள்ள ஒட்டு மொத்தமும் அவ்வளோ வெறும் விஜயை தேடி வராங்க. அப்போ வந்து அவங்க அம்மா வந்து அவங்க தடுக்கிறாங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவளை எங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாங்க கார்த்தி. உடனே அவளுக்கு உடம்பு சரியில்லை மாப்பிள்ள, அதான் அவள் படுத்திருக்கிறா மாத்திரை போட்டுட்டு அப்படிங்கவும், என்னது உடம்பு சரியில்லையா, பண்ண வேண்டியது எல்லாத்தையும் செஞ்சு வச்சுக்கிட்டு இவளுக்கு உடம்பு சரியில்லை நாடகம் ஆடிட்டு இருக்காளா, ஒழுங்கு மரியாதை தள்ளிக்கிடுங்க அப்படிங்கவும், ஏ விஜய் ஒழுங்கு மரியாதை எந்திரி அப்படின்னு சொல்லும் போது உடனே விஜயும் என்ன மச்சான் என்னாச்சு, எனக்கு உடம்பு சரியில்லை அதான் படுத்திருக்கிறேன், என்னாச்சு மச்சான் அப்படின்னு சொல்லும் போது, இங்க பாரு சும்மா என்ன மச்சான் மச்சான்னு கூப்பிட்டுட்டு இருக்கிறத நிறுத்துக்கோ, அது மட்டும் இல்லாம நீ தான் இந்த மாதிரிலாம் பண்ணு அப்படிங்கும்போது என்ன மச்சான் நடந்துச்சுது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன ஒண்ணுமே நடக்காத மாதிரிக்கு நாடகம் ஆடிட்டு இருக்கிறீங்களா அம்மாவும் பொண்ணும் சேர்ந்துக்கிட்டு, இந்த ஆட்டோவை இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமையில கொண்டுட்டு வந்தது நீ தானே, தப்பான தகவலை சொன்னது நீ தானே அப்படிங்கும்போது என்ன மச்சான் நடந்துச்சுது என்ன நடந்துச்சுன்னு சொல்லாம நீங்க பாட்டுக்கு ஏதோ அடுக்கிக்கிட்டே போறீங்களே, எனக்கே காலையில இருந்து உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு நானே ரூமை விட்டு வெளியே வரல, நானே படுத்த படுக்கையா எடுக்கிறேன், நீங்க என்னன்னா இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறேன் அப்படிங்கவும் எனக்கு தெரியும் நீ இந்த மாதிரிலாம் நீ சொல்லுவேன்னு, இங்க பாரு உன் விளையாட்டெல்லாம் எங்க கிட்ட வச்சுக்காத, கூடிய சீக்கிரத்துல உன்னை என்ன பண்றேன் பாரு அப்படிங்கவும் உடனே வந்து ராமச்சந்திரன் சொல்றாங்க, கார்த்தி அவகிட்ட பேசிட்டு இருக்காது நீ வா கார்த்தி அப்படிங்கவும், இல்லப்பா இவளை இப்படியே விட்டுட்டு இருக்கனாலதான் இவ இந்த அளவுக்கு ஆட்டம் போட்டுட்டு இருக்கிறா அப்படிங்கவும் அப்ப மாறன் வந்து சொல்றாங்க, எல்லாம் செய்யணும்லாம் செய்துட்டு நீ என்னன்னா ஒண்ணுமே தெரியாத மாதிரிக்கு படுத்துட்டு இருக்கிறியா அப்படிங்கும் போது, என்ன மாறன் மச்சான் ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, நீங்க ஏன் தேவையில்லாம எப்ப பார்த்தாலும் என்ன இப்படியே பேசிட்டு இருக்கிறீங்க, நானே வந்து செவனேன்னு சொல்லிட்டு இந்த ரூமுக்குள்ள நான் கிடந்துட்டு இருக்கிறேன், என்கிட்ட ஆள் ஆளுக்கு மாத்தி இப்படி பேசிட்டு இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து விஜயோட அம்மா சொல்றாங்க, என் பொண்ணுக்கே உடம்பு சரியில்லைன்னா ஒரு டேப்லெட் போட்டு படுத்துருக்கிறா, அவளை போட்டு இந்த மாதிரிக்கு நீங்க கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறீங்களே, நாங்கள் உங்களுக்கு அப்படி என்னத்தை தான் பண்ணணும் சம் அப்படிங்கவும் உடனே கார்த்தி வந்து கோவத்தோட அடிக்கிறதுக்காக போகும்போது ராமச்சந்திரன் தடுக்கிறாங்க. கார்த்தி நீ வா அப்படின்னு சொல்லிக்கிட்டு கார்த்தியும் மாறனையும் அழைச்சிட்டு போறாங்க.
பாரு, ஒரு நாள் கையங்கலமா சிக்குவா, அப்போ உனக்கு இருக்கு பாரு அப்படின்னு சொல்லிட்டு போகவும், அடுத்து பார்த்தோம்னா அவங்க எல்லாரும் போனதுக்கு அப்புறமா விஜய் வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்லி சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. பாத்தியாம்மா எவ்வளோ இந்த அளவுக்கு கோவத்தோட வந்திருக்காங்கன்னு, நான் தான் பண்ணணும்னு தெரிஞ்சிருக்கும், ஆனாலும் வந்து அதுக்குள்ள ஆதாரம் இல்லாதனால இந்த மாதிரிக்கு போயிட்டாங்க, இன்னும் தானே இருக்குது, இவங்களெல்லாம் நான் என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே விஜய் அவங்க அம்மாவும் சிரிச்சிட்டு இருக்கிறாங்க சந்தோஷத்துல. அடுத்து பார்த்தோம்னா மாறன் வந்து அவங்க வீரா கிட்ட சொல்றாங்க, வீரா நான் ஆட்டோவை போய் சரி பண்ணிட்டு வந்துருது அப்படிங்கவும் அது முடியுமா அப்படிங்கிறாங்க. நீ ஏன் கவலைப்பட்டுட்டு இருக்கிற, அங்க பாரு அம்மா அழுதுகிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி நீயும் உட்காந்து அழுதுகிட்டு இருக்காது அப்படிங்கவும், அடுத்து பார்த்தோம்னா வந்து மாறன் வந்து ஆட்டோவை எடுத்துட்டு போறாங்க. அங்க போனதுக்கு அப்புறமா இதை வந்து சரி பண்ணணும் அப்படிங்கும்போது, என்னது சுக்குநூறா உடஞ்சு கிடக்குது, இதை போய் சரி பண்ணணும்னு சொல்றீ அப்படிங்கிறாங்க. மாறன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அதெல்லாம் தெரியாது, இந்த ஆட்டோவை இன்னைக்குள்ள சரி பண்ணணும் அப்படிங்கிறாங்க. என்ன மாறா நீ நினைச்சிட்டு இருக்கிற, இந்த ஆட்டோவை ஒரு வாரம் ஆனாலும் சரி பண்ண முடியாது, அந்த அளவுக்கு இது எல்லாமே வந்து கிழிஞ்சு போய் கிடக்குது, எல்லாத்தையும் உடச்சி வச்சிருக்கிறாங்க, நீ என்னன்னா இந்த மாதிரிக்கு சொல்லிட்டு இருக்கிற இன்னைக்கு ஒரு நாளுக்குள்ள அப்படிங்கும்போது, அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் இன்னைக்கு உங்க கூட தான் இருப்பேன், இந்த ஆட்டோவை சரி பண்ணி கையோட தான் நான் வாங்கிட்டு போக போறேன் அப்படின்னு சொல்லவும், அதனால நீங்க என்ன பண்றீங்களோ ஏது பண்றீங்களோ எனக்கு தெரியாது, எனக்கு இந்த ஆட்டோவை சரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாறனும் கூட சேர்ந்து அவங்க வேலை செய்ய ஆரம்பிச்சிருந்தாங்க ஆட்டோவை ரெடி பண்றதுக்காக. இங்க பார்த்தோம்னா வந்து ஆட்டோவை ரெடி பண்ண முடியுமா இல்லையான்னு சொல்லிட்டு வீரா வந்து ரொம்பவே பதட்டமா இருக்கும்போது அப்ப வள்ளி வந்து சொல்றாங்க, இங்க பாரு வீரா, நீ கவலைப்பட்டுட்டு இருக்காரா, மாறன் போயிருக்காம்ல, கண்டிப்பா ஆட்டோவை சூப்பராக்கி தான் கொண்டுட்டு வருவா அப்படின்னு சொல்லும் போது ராத்திரியா ஆயிருது, இவ்வளவு நேரம் ஆகி போச்சுது இன்னும் காணலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது விஜய் வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. எதுவுமே நாளைக்கு நடக்க போறது கிடையாது, இவ பாரு இவ அண்ணனோட ஆட்டோ உடஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்க போறா அப்படிங்கவும், அடுத்ததை பார்த்தோம்னா மாறன் வந்து ஆட்டோவோட செமையா வந்து இறங்குறாங்க. அதை பார்த்து வீரா வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க.